நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக கண்டனர் உரை நிகழ்த்த மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள் துறையின் கஸ்டடியில் நிகழ்ந்த அஜித் குமார் மரணத்தை கண்டித்தும் தொடர்ச்சியாக காவல்துறையினால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு இதுவரைக்கும் முப்பத்தாறுக்கு மேற்பட்ட மரணங்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது எந்த கஸ்டடியல் டெத் காவல்துறை மரணம் எதற்கும் இதுவரை நீதி தரவில்லை நீதி கிடைக்கவில்லை அப்படி தம்பி அஜித்குமாரின் மரணத்துக்கு படுகொலைக்கு நீதி கேட்டு கண்டித்து நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்திலே பெருந்தரலாக கூடியிருக்கும் என்னுயிர் சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் அண்ணன் சீமான் தம்பியின் புரட்சிகர வாழ்த்துக்களும் வணக்கமும் கனத்த இதயத்தோட இங்கள் நாங்கள் வந்திருக்கிறோம் கூடியிருக்கிறோம் இன்று காலை மதுரையில் நெல்பேட்டையில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் காவல்துறையால் பொய் வழக்கு போடப்பட்டு பிணையப்பட்டு சிறைச்சாலையில் கிணமும் நிர்வாணமாக்கப்பட்டு அடித்து சித்திரவதை செய்யப்படுகின்ற போலீஸ் பக்ரதின் பிலால் மாலிக் அவர்கள் தாயார் சகோதரி மனையுமார்களை அண்ணன் சந்தித்தார் கனத்த இதயம் வலிக்கிறது எந்த சமூகத்திலிருந்து காவல்துறை காவல்துறைக்கு ஆட்கள் எடுக்கப்படுகிறார்களோ அதே சமூகத்தை ஒடுக்குவதற்காகத்தான் காவல்துறையின் லத்திகள் பயன்படுது என்கிறார் ஐயா சொல்லின் வேந்தர் வளம்புரி ஜானவர்கள் காவல்துறையை பற்றிய அபிப்பிராயங்கள் இருந்து இன்று வரை அப்படித்தான் இருக்கிறது அந்த எண்ணங்கள் எங்களுக்கு இன்னும் மாற்றப்படவில்லை அடித்து அடித்து நாற்பத்தெட்டு எட்டு மணி நேரம் விடாது அடித்து அடித்து படுகொலையாக கிடந்து கிடக்கிறான் தமிழ்நாட்டின் காவல்துறை மந்திரி தமிழ்நாட்டின் போலீஸ் மினிஸ்டர் படுகொலை நிறுத்துவதற்கு உத்தரவிட்டார் எந்த விசாரணையும் கிடையாது எந்த கேள்வியும் கிடையாது நீங்கள் பேசுவதை அப்படியே போடுவதற்கு இங்கே மீடியா இருக்கிறது ஊடகங்கள் இருக்கிறது எப்படி வட இந்தியாவில் கோடி மீடியா என்ற அழைப்பாக திராவிடியா மீடியா இங்க இருக்கு திராவிட மீடியா தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகையாளர்கள் நீங்க கொள்ளலன்னு வச்சுக்க மும்முனை போட்டி மும்முனை போட்டி தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகையாளர்கள் நீ கொள்ளலன்னா நீ ஒண்ணும் செய்ய வேண்டியதில்ல ஸ்டாலினோட செருப்புல வசத்தை போட்டு செத்துருவான் செத்துருவான் அப்படிதான் இங்க நடந்து கொண்டு இருக்கிறது வலிக்கிறது தமிழன் மாண்பு அடிக்கடி அடிப்பதுதான்

எல்லா ஐபிஎஸ் அதிகாரிகளும் எல்லா எஸ்பி டிஐஜி இங்க பூரா நார்த் இந்தியன் பூரா எல்லாம் கட்ட பஞ்சாயத்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றான் அதை தீக்கிறதுக்கு உருவாக்கப்பட்ட அமைப்புங்கிறார் யாரே ஐயா பொன்மாணிக்கவேல் சிலை தடுப்பு காவல்துறை அதிகாரி சொல்ற அவர் சொல்றாரு அரசு அடியாளி செய்து உலகத்திலே பயங்கரவாதம் எது என்று கேட்கிறார்கள் புரட்சியாளர் அணில் அம்பேத்கர் இடத்தில் அவர் சொல்கிறார் அரசு பயங்கரவாதம் என்கிறார் உலகத்திலே கொடுமையான தீவிரவாதம் எதுடா

யாரடா அடிக்கிற யார கை வைக்கிற அது ஒரு காலம் அது ஒரு காலம் அடிச்சாள கூட்டமா இருந்த தமிழ் தேசம் இன்னைக்கு சீமானி தம்பிமார்கள் தக்காளி சங்க அறுத்து விடுவோம் சங்க அறுத்து விடுவோம் யாரோட அடிக்கிற யார கை வாங்குற நினைச்சிட்டியா நீ நினைச்சிட்டியாட நீ அது ஒரு காலம் மரணம் எங்கள் மயிருக்கு சமமானது அவனுக்கான நீதியை பெற்றுத்தராமல் நான் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் ஓய மாட்டோம்

நீ அடியாள மக்களுக்காக படையா நீ அடியாள நீ என்ன வாங்கத ஆறு மணிக்கு அனுமதி தர்ற ஆறு முக்கால் கூட்டத்தை போட்டுறான்டா நான் தமிழர் அஞ்சு நிமிஷம் சாகிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கூட உன் தோலை உரிச்சிட்டு தான் நாங்கள் சாகுவோம் சாகிறதுக்கு அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கூட அந்த அனுமதியை கூட உன் தோலை உரிச்சிட்டு தான் நாங்கள் சாகுவோம் பேசுனா என்ன பெரிய நீதியை பட்டு தந்துட்டாரு ஜெயராஜ் பெண்ணிக்கு கொலை நீ எடுத்த நடவடிக்கை என்ன

தவறு செஞ்சான் டிஎஸ்பி காத்திருப்பு பட்டியலில் வச்சு அவனுக்கு பதவி ப்ரொமோஷன் கொடுத்துட்டேன் என்ன வேலைடா இது எல்லாத்தையும் கணக்கு எழுதி வச்சுக்கிட்டு இருக்கான் உன்ன மாதிரி ரஃப் நோட்ல இல்ல ஃபேர் நோட்ல எழுதிக்கிட்டு இருக்கான் இருபத்தாறுல வச்சு உன்னை தீக்கிறதுக்கு அவ்வளவு வன்மமா இருங்க வலிக்குதுங்க சும்மா இல்ல ஒரு தீக்குச்சு சுட்டாவோட வலிக்குங்க எரியும் உணவு குழாயில மிளகா தூளிய போட்டு இருக்கிறான் மிளகா பிடி உணவு குழாயில ஆணின் பிறப்பு ரிப்புல மிளகா தண்ணி நீ செலுத்துறனா தக்காளி உன்னை அறுத்து போடுறதா இல்லையா உன்னை அறுத்து போடுறதா இல்லையா அவ்வளவு கோவம் என்ன நீனு பெரிய புடிக்க என்ன மந்திரி என்ன நீனு யார் இந்த காவல்துறைக்கு யார் மந்திரி எவன்டா மந்திரி இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு சட்டம் உனக்கு சந்தை சரிக்குதுரா சந்தை சரிக்குது மாநிலத்தின் உரிமைகள் பறிக்கப்படுதுரா

நீ நினைக்கிற நின்று இந்த வழக்க நாம் தமிழர் கட்சி கையாளும் எழுதி வச்சுக்க நாம் தமிழர் கட்சி இதுக்கு பின்னாடி முன்னாடி நிற்கும் இனி தமிழ்நாட்டில் இந்த நிலத்தில் தமிழர் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறோம் அங்கெல்லாம் சீமானும் தம்பிகளும் தங்கிடும் நிப்பமுடா நிப்பம் ஊர்காத்தா மாதிரி ஊர்காத்தா மாதிரி கருப்ப பெரிய மாதிரி ஊர்காத்தா மாதிரி நாங்கள் நிற்போம் நேந்து விட்ட பிள்ளைகள் ஒரு அளவும் கிடையாது எங்களுக்கு ஒரு நீ போடக்கூடிய பொய் சட்டம் நீ போடக்கூடிய பொய் சட்டம் என் சமமானது தெரிஞ்சுக்க இந்த சட்ட இதெல்லாம் உடச்சி எடுப்பானுங்க இந்த நிலம் மாறும் அன்பான மக்களே நீங்க இனமா வாங்க எங்கெல்லாம் சிக்கலை ஒரு கவுண்டர் சமுதாயத்து பிள்ளைக்கு சிக்கலாம் கவுண்டர் சமுதாயத்தில் சாதி தலைவரை கொண்டு வந்து பேசி முடியுடா ஒரு முதலாளர் பிள்ளைன்னு சிக்கலாம் முதலாளர் சமுதாயத்தாளம் இறக்குடா ஒரு முக்கலோத்தர் சமுதாயத்தில் பேசுற ஒரு முக்கலோத்தர் சாதி வச்சுருக்காங்க ஆனால் உண்டு இறக்குடா இப்படி சாதி சாதியா பார்த்து தான் நாங்கள் பிரிஞ்சு போட்டுவிட்டோம் இனி இந்த பம்மாத்து வேலைலாம் நடக்காது நாம் தமிழரா சீமானின் தம்பிகள் பிரபாகரின் தம்பிகள் கட்டள தளபதியில் காலத்தில் நிற்கிறான் காலத்தில் நிற்கிறான் பார்த்துக்கோ நீ வாணியே என்ன பெரிய ஆளு என்ன பெரிய திமுக என்ன பெரிய திமுக தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி நான்கு முனை போட்டிலாம் இல்லடா எங்களுக்கு போட்டியா இல்லடா நாங்க அண்ணா போஸ்டா எங்க தத்துவம் அப்படிடா நீ அத்தனை போட்டி சாதி மதம் பணம் அதிகாரம் போத சாக்கடை போட்டி சாதி இல்ல மதம் நிலவளம் காட்டு வளம் கனிம வளம் மக்கள் அரசியல் ஒரு முனை இப்ப எங்களோட போட்டி தமிழ்நாட்டில் இருக்கிறான் யார் இருக்கிறா தமிழ்நாட்டில் தனித்துவமாங்கிறான் டைகர் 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 இஸ் ஐடியல் அனிமல் பட் நாட் லோன்லி டைகர் இஸ் லோன்லி பட் நாட் ஐடியல் ஆயிரம் பேர் உள்ள சபைகளையும் புலி தன்னை தனித்து உணரும் தான் தனியாக இருந்தாலும் ஆயிரம் பேர் உள்ளது போல உணரும் எழுதி வச்சுக்க இந்த திருபோணத்தில் அந்த பேசுற பேச்சு போலீஸ் மந்திரி போலீஸ் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் ஆப் தமிழ்நாடு ஸ்டாலினுக்கு கேட்கணும் சும்மா அல்ல கையில எங்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை இனிமேல் அல்ல கைக்கு நாங்கள் பேசவே மாட்டோம் நான் சொல்லிட்டேன் அல்ல கை யாராவது இனிமேல் வந்தேன்னா முதலமைச்சர் செருப்புல விஷத்தை ஊத்திடுவா நீ நக்காக்குள்ள செத்து போயிருவ நீ செத்து போயிருவ நீ அவ்வளவு வலி வேதனையுமா இருக்கு அடக்க முடியல வலிக்குது சீமான கண்ணு கலங்குறாரு அந்த பன்னா இஸ்மேலோட அம்மா பேசுறாங்க நிர்வாணமா என் பிள்ளைய அடிக்கிறாங்க நிர்வாணமா அடிக்கிறாங்க எப்பெல்லாம் பண்ணா இஸ்மாயில் போலீஸ் பக்கத்தினோட வழக்க எப்பெல்லாம் நாங்கள் நடத்தணும்னு நினைக்கிறோங்களோ அப்போ சிறையில் போட்டு அடிக்கிறாங்க எனக்கு கண் பார்வம் மங்கிருச்சு எனக்கு முடியல என் பிள்ளைக்கும் பார்வம் அங்கிருச்சு பதினஞ்சு வருஷமா விசாரணை கைதியா பொய் வழக்கிலே கிடக்குறான் என் பிள்ளைய ஒரே ஒரு அப்படி தூரத்துல கைய அசைச்சுட்டா போதுன்னு கேக்குறாங்க அண்ணா அழுகுறாரு தமிழ்நாட்டில் முத முதல்ல சீமான பள்ளிவாசல்கள் நடுவில் உட்கார வச்சிருந்த மக்கள் அண்ணா நீங்கள் தான் எங்களுக்கான கட்டாயசி வாய்ப்பு இந்த பிள்ளைகளை சிறையில் இருந்து மீட்க வேண்டுமா அண்ணா நீங்கள் வாருங்கள் நீங்கள் கைதாருங்கள் என்கிறான் எவன்டா இங்க வந்த எவன் வந்த சமுதாய தலைவர் சிறுபான்மையின் பாதுகாவல அவர் தான் சொல்றியா அறிவாலயத்தில் அடப்படுக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான் அவன் பூரா பூரா கக்குஸ்கள் வரும் பிளடி பிளடி ராஸ்கள் டாய்லெட் கிளீன் பண்ணிக்கிட்டு அவன் தர பணத்தை வாங்கி திருவிங்க பூரா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் மான தமிழ் பிள்ளைகப்பா அதிகாரம் இல்லடா அதிகாரம் இல்ல அதிகாரம் இருந்து அஞ்சு காவல் அஞ்சு பத்துக்கு நேரம் நாங்க சுண்ணத்து பண்ணி விட்டுருப்போம் அதிகாரம் இல்ல அதிகாரம் இல்ல அதிகாரம் பிள்ளைகள் வணிகளை கத்துறோம் அஜித்துன்னு அம்மாவின் மனசில் என்ன வலி இருக்குமோ அஜயத்துன்னு அண்ணன் மனசுல நெஞ்சாயின வலி இருக்குமோ அந்த வலியோடு பேசுகிற புல்லடா நாங்கள் உன்னை மாதிரி ஆந்திரான்னு வழி மாதிரி வந்தோம்லடா வலிக்குது எங்களுக்கு வலிக்குது எங்களுக்குதானே வலிக்கும் முட்டை விட்ட கோழிக்குதானடா அதோட அருமை தெரியும் உனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா அண்ண உனக்கு தெரியுமா என் அன்பான உறவுகளே நீங்க ஒன்றே ஒன்று செய்யுங்க அதிகாரமற்ற பிள்ளைகள் அதிகாரம் இல்லாத இப்ப இவ்வளவு வேகமா இருக்கிறமே அதிகாரத்தை என் கையில நீ கொடுத்து பாருங்க ஒரு முறை தான் கேக்குறான் ஏ சாராயங்காத்திரவன வேட்பாளர் நிப்பாட்டுறாரு சிம்மானே கொள்ளையடிக்கிறவனே சீமான் வேட்பாளர் நிப்பாட்டுறாரு ஏ மணல் கோரி நடத்துறவன கல் கோரி நடத்துறவனா சீமான் இங்க நிப்பாட்டுறாரு வேட்பாளரா எளிய பிள்ளை படிச்ச பில்ல இதுவரை தமிழ் சமூகத்திலே புறக்கணிக்கப்பட்ட வண்ணார் சானார் கொயவர் பண்டாரம் அந்த சமூகத்துக்கு எல்லாம் சீட்டு கொடுக்கிறானே அந்த தலைமகனையாடா நீங்க புறக்க அவன் காலத்திலே தமிழர்களுக்கான விடுதலை கிடைக்காவிட்டால் என் உறவுகளே எவன் காலத்திலையும் கிடைக்காதப்பா வந்தவன் போனவன் நான் உணர்வை ஊற்றினான் சாதி உணர்வை ஊற்றினான் மத உணர்வை ஊற்றினான் உன்னை வந்த விலைக்கு அடமான வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான் ஆயிரத்தி ஐநூறு கோடி பதினஞ்சு சீட்டு பேரம் பேசப்பட்ட அடமானம் வைக்காமல் பிச்சை எடுத்து இன்னைக்கு முச்செந்தில நின்று நாங்கள் நீதி கேட்டு போராடுறோம் இல்லையா அந்த ஒரு கணத்துக்காவது எங்களை பார் எங்கள் பேச்சை கேள் எங்களை உற்றுப்பார் இந்த பிள்ளைகள் நடத்தைகளை பார் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார் எங்கள் நடத்தையை பார் your attitude will determine your altitude என்கிறார்கள் உங்கள் நடத்தை தான் உங்களுக்கான உயரத்தை கூட்டும் என்கிறார்கள் அப்படி ஒரு ஆக சிறந்த நடத்தை கொண்ட இந்த நாம் தமிழர் பிள்ளைகளை நீங்கள் ஆதரிக்காமல் யாரை ஆதரிக்க போறீர்கள் என்பான உறவுகளே இவன் நாடகம் போடுகிறான் தேர்தல் நெருங்கிவிட்டது நீ நாடகம் தான் இந்த திமுக நாடக கம்பெனி நாடகம் தான் டெரரிசம் எப்படி எப்படி வச்சிருக்கான் தீவிரவாதம் ஒண்ணு இல்லைங்க எல்லையில எல்லையில பிரச்சனை சிக்கல இருபது நாயிரம் ராணுவ வீரர் அவனை அடிச்சு தூக்கி போறதுக்கு பாகிஸ்தான சைனா காரணம் இங்க டெரரிசம் வரி தீவிரவாதம் நடக்குது தமிழ்நாட்டில் நடக்கிறது திராவிட தீவிரவாதம் இந்தியா முழு நடக்கிறது வரி தீவிரவாதம் இதை யார் மாற்றுவா யார் மாற்றுவா வியாழர் ஹிந்துஸ்க்கு பாதிக்கப்படுறது யாரு ரயில்வே துறை யாருக்கு சொந்தமானது இஸ்லாமியர்களுக்கா யாருக்கு சொந்தமானது போஸ்ட் ஆபீஸ் அஞ்சல் துறை

இவ்வளவு பேசுறமே நீங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க ஏன் ஏன்னா உனக்கு சாதி மதமும் போதையா போதையா உள்ள இறங்கிருச்சு இந்த வந்து பாருங்க இவ்வளவு பெண்கள் இந்த பூரா அந்த மாடியில பூரா ரெண்டு பாக்குறாங்க அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு வேற எந்த அரசியல் கட்சி கூட்டத்திலையும் இப்படி ரெண்டு பார்க்க மாட்டாங்க ஏன் மண்ணின் மகன் சீமான் வந்து அவன் நமக்காக பேசுவாங்கிறதா வந்து நிக்கிறாங்க யாரு நிப்பா ஒரு முறை அன்பான உறவுகளே இந்த ஒரு முறை நீங்கள் மாறுங்கள் மாற்றத்துக்கான அரசியலை கொடுங்கள் மாற்றத்துக்கான அரசியல் முன்னெடுப்போம் நீங்களும் தமிழர் நானும் தமிழர் தம்பி அஜித் குமாரின் மரணத்துக்கு நீதி கிடக்கும் களத்தில் நிற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் கோட்டை குமார் அவர்கள்